ஃபுல்லா போங்கப்பா, கடைசி வரைக்கும் போகலாம். இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போங்க. என்ன அப்பா, அங்க வரைக்கும் போகலாம், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போங்கப்பா. போங்க போங்க, என்ன போங்க போங்க தலைவா. நம்ம கிளம்ப போற அளவுக்கு போறீங்க, ஏன் இவ்வளவு நெருக்கமா நிக்கிறீங்க? எல்லாம் கை கோர்த்து நில்லுங்க. கை கோர்த்து இன்னும் நெருக்கமா போங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. அண்ணே போலாம், போங்க, இடம் போங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாம அமைதியான முறையில் இந்த மனித செயல் நடக்குது. கொஞ்சம் வந்துருங்க. போங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போங்க. வாங்க வாங்க, என்ன போகலாம் போகலாங்க. தலைவா ராஜகணபதி.
வச்சுட்டாரு. அதோடு உள்ள போனத செந்தில் பாலாஜி வரல. இப்ப அதை போலவே திமுக அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நண்பர் தான் இந்த ஜவஹர் சாதிக்கு. இந்த ஜவஹர் ஜாபர் சாதிக்கோட நண்பர் தான் அவரு. அவருக்கு ஒரு பதவி, அவருக்கு இந்த அபிநயிக்கிறதுக்காக கஞ்சாக்கிறதுக்காக ஒரு பதவி அயல அயல செயலாளர். அவர் மாநில வெளிநாடு முழுக்க போயிட்டு வரலாம். இளைஞர்களையும் பொதுமக்களையும் வஞ்சிக்கின்ற இந்த திமுக ஆட்சி இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாட்டுக்கும் கேடு, மக்களுக்கும் கேடு. ஆகவே திமுக ஆட்சியை விரைவில் விரட்டுவோம், முடிவு கூறி.
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மணப்பாறை ஒன்றியம், பையப்பட்டி ஒன்றியம், மணப்பாறை முன்னிட்டு எல்லா மக்களுமே சொத்து வரி கேட்டாங்க. சொத்து நாங்க இவ்வளவுதானே கேட்கிறாங்க. ஒருத்தர் கேட்டது அது எடப்பாடி காலம், கேட்டது ஸ்டாலின் காலம். அவங்களுக்கு புரியல. அதை எல்லாமே மனசுல எல்லாம் உயர்வு, கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு அனைத்துமே மனதில் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அனைவரும் அனைத்து பொதுமக்களும் மனதிலே குமரி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனக்குமுறலை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை வெளிப்படுத்துவார்கள் வெளிப்படுத்துவார்கள் என்ற நல்ல.
அந்த பணத்தை வந்து அக்கௌண்ட் கொண்டு போறது. இப்படி இந்த மாதிரி இவங்களோட வளர்ப்பு பார்த்தீங்கன்னா கார்பரேட் வளர்ப்பு, முழுக்க தொழில், அதை பணமா மாத்தணும், அதை கொள்ளையடிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும், இது தவிர எந்த எண்ணமும் கிடையாது. ஆனால் இவங்களோட எடப்பாடி அவர்கள் அப்படி இல்லை. காலையில தோட்டத்துக்கு போற என்ன செய்வான், வயல்ல என்ன பிரச்சனை இருக்கு, தோட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு, விலைவாசியில் என்ன பிரச்சனை இருக்கு என்று உணரக்கூடிய ஒரு ஏழை தொண்டன், ஒரு விவசாயி எங்களுக்கு கிடைத்த ஒரு உங்களுக்கு கிடைத்த கிடைக்கின்ற பெரிய வாய்ப்பாக கருதி மீண்டும் எங்களை போன்ற விவசாயிகள் ஆள வேண்டும், இந்த நாட்டை.
அதாவது போதைப் பொருட்களை சுத்தமான அந்த கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று என்ற எண்ணத்தோடு மனித சங்கிலி போராட்டம் இன்று மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி எங்களது மாவட்ட கழக செயலர் அண்ணன் பா குமார் அவர்களின் ஆலோசனைப்படி இங்கு வரி இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு இங்கு வருகை புரிந்திருக்கும் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் தம்பி ராம அவர்களே, மணப்பாறை நகர கிளை தலைவர் தம்பி ராம அவர்களே மற்றும் இங்கு வருகை வந்திருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சின்னசாமி அவர்களே, மணப்பாறை ஒன்றிய கழக செயலாளர் தம்பி அன்பரசன் அவர்களே மற்றும் இங்கே வருகை
புதுக்கோட்டை கடற்கரை அதிரடி வேட்டை எங்க போகுது? இலங்கைக்கு போகுது. எங்க இருந்து வந்தது யாருக்கு தெரியும்? எங்களுக்கு தெரியாது. உங்க நிருபருக்கு, நம்ம பார்த்து கொண்டிருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு லிங்க். இப்ப எப்படி மன சங்கிலி நிற்கிறோம், இந்த செயின்.
போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம்,
மாணாக்கர்கள் பெண்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்,
கஞ்சா போதையிலிருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்,
மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது ஐயா திமுக ஆட்சியில
கிடைக்கிறே கிடைக்கிறே இந்தியா திமுக ஆட்சியிலே
மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூலம் இருக்கிற
உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம்.
தொடர்பு உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேண்டும் வேண்டுமடா
வேண்டும் வேண்டும் வேண்டுமென
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தந்தை எடப்பாடி ஆட்சி வேண்டுமடா,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமென, எங்கள் தங்கம் எடப்பாடி ஆட்சி வேண்டுமென,
எங்கள் தந்தை எடப்பாடி ஆட்சி வேண்டுமடா.
எங்கள் தங்கம்.